வணக்கம். புவனேஸ்வரி முருகநாதன் 706 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. சார், 1 இயர் மேல் பேபி இருக்குது, 18 years monthly ₹1000 pay பண்ணால் 18 வயசுக்கு அப்புறமா எத்தனை அமௌண்ட் கிடைக்கும் Returns அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அவர் வந்து 18 வருஷம் SIP போட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. மாதம் மாதம் 1000 ரூபாய். 18 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 216 மாதம். ஸோ அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.16 lakhs. அதுதான் வந்து இந்த நெக்ஸ்ட்டு 18 இயர்ஸ் அவர் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய தடவை சொல்லியிருக்கோம், ஒரு 15% வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து நிறைய இருக்குது, based on the past performance. Especially நம்ம வந்து ஒரு small cap, mid cap, multi cap அது மாதிரி உள்ள கேட்டகரியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது the next 18 இயர்ஸுக்கும் அது வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. சப்போஸ் நான் வந்து 15% வந்து அசம்ஷன் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்தோன்னா 11 லட்சம் ரூபாய் அவருக்கு கிடைக்கும். சப்போஸ் கூட 15க்கு பதிலாக 16, 17 கிடைச்சதுன்னா 11ஓட கூட கூட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஈவன் ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு 10 லட்ச ரூபாய். ஸோ அவர் போடக்கூடிய தொகை வந்து 2 லட்ச ரூபாய், மினிமம் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக எஸ் பாலச்சந்தர் 9903 அப்படிங்கிற நேயர் கேள்வி கேட்டிருக்காரு. Hi sir, I have 5 years baby girl. I want to do SIP, which is best for the future for my girl. How to contact sir please அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்டிருக்காரு. அவர் வந்து பார்த்தோன்னா 13 வருஷத்துக்கு வந்து மாதம் மாதம் 5000 ருபீஸ் வந்து போடுறதா சொல்லியிருக்காரு. அவர் போடக்கூடிய தொகை 13 வருஷத்துக்கு, 13 வருஷம்னு பார்த்தீங்கன்னா 156 மாதம். 156 மாதத்தில் மாதம் மாதம் 5000 ரூபா போட்டார்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து 7,80,000 ரூபா. அதுக்கு வந்து சேம் 15% நம்ம அசம்ஷன் எடுத்தோம் அப்படின்னா 24.07 லட்சம். ஸோ ரஃப்லி அபவுட் 24 lakhs கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஜேர்னியில் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா ப்ராபப்ளி அவர் 1 இயர் 2 இயர்ஸில் வந்து அவருக்கு ரிட்டர்ன் கூட கொடுக்காம இருக்கலாம், சப்போஸ் மார்க்கெட் கீழே இருந்ததுன்னா. பட் லாங் டேர்மில் வந்து because இது 13 வருஷம் அப்படிங்கிறதுனால that two for குழந்தைங்களுடைய ஃப்யூச்சருக்கு அப்படிங்கும்போது டெஃபினட்டாக 13 வருஷத்தில் வந்து பார்த்தோன்னா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் போடக்கூடிய தொகை 7.8, கிடைக்கக்கூடிய தொகை வந்து 24 லட்சம் ரூபாய். அடுத்ததாக சலீம் ராஜா 6475 அந்த ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. வணக்கம், எஸ்பிஐயில் 3000 வீதம் 15 வருடங்களுக்கு ஸ்மால் கேப்பில் கணக்கு துவங்கியுள்ளேன், அதை தொடரலாமா, எதுவும் அபாயம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்து எஸ்பிஐ பேங்க் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டு தான் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ஃபர்மேஷனும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து 3000 ருபீஸ் மந்த்லி SIP போட போகிறாரு.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடிய தொகை வந்து 5.4 லட்ச ரூபா. அவருக்கு வந்து எகைன் 15% நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 20,31,000 ரூபா. நீங்கள் வந்து எஸ்பிஐ மூலமாக போட்டாலும் சரி, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போட்டாலும் சரி, அதை பற்றி ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அவங்க வந்து ரெகுலராக அந்த ஃபண்டை மானிட்டர் பண்ண போகிறாங்களா, இல்லது சப்போஸ் இப்போ நீங்கள் ஒருத்தரை அணுகி நீங்கள் போட்டிருக்கீங்க, சப்போஸ் அவர் வந்து வேறு இன்னொரு ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க அப்படின்னதுன்னா யார் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க? சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக நீங்கள் போனீங்க அப்படின்னதுன்னா அவங்க வந்து இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. சப்போஸ் அந்த ஃபண்டு வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னதுன்னா வேறு ஃபண்டுக்கு மூவ் பண்ணி உங்களுடைய இலக்கை வந்து அடையிறதுக்கு வந்து டெஃபினட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எஸ்பிஐயில் போடுறது வந்து தவறு கிடையாது. அடுத்ததாக வி மனோகரன் 4024 அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், my age 54, இப்போ நான் SIP பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து நீங்கள் 54 வயசாச்சு. 54 வயசுக்கு இப்போ தான் அவருக்கு வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றிய நாலேஜ் ஆர் அவேர்னஸ் இன்றைக்கி தான் அவருக்கு வந்திருக்கு. So better late than never அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, அவர் வந்து இங்கேருந்து ஒரு 10,000 ரூபா ஸ்டார்ட் பண்ணுறதா வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 6 இயர்ஸ் தான் அவருக்கு வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு 6 இயர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 72 மாதம் இருக்குது. அவர் 10,000 10,000 போட்டார்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து 7,20,000 ரூபாய். அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை at the rate of 15% வந்து பார்த்திங்கன்னா 11,71,000 ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 11லேருந்து 12 வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த 11 லட்சம் 12 லட்சம் அவருக்கு இன்னும் 60 வயசில் பத்துமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா இவரோட பேக்ரவுண்ட் எதுவுமே கொடுக்கல. நான் வந்து ஒரு அசம்ஷனாக ஒரு 10,000ன்னு எடுத்திருக்கேன். அவர் SIP மூலமாக 10,000 போடுறதை தவிர அவர் கொஞ்சம் லம்சம் மணி இருக்குது சார், இவ்வளோ நாளாக எனக்கு தெரியல, ஒரு 10 லட்ச ரூபா வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணியும் கொண்டு வந்தார் அப்படின்னதுன்னா இன்னும் ஒரு 6 வருஷத்தில் அந்த 10 லட்ச ரூபா லம்சம் மணி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு 22-23 லட்ச ரூபா வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 54 வயசாச்சு, நான் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறத விட அட்லீஸ்ட் இப்போயாவது நமக்கு வந்து அந்த ஒரு அவேர்னஸ் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்த ஐடி வந்து பார்த்திங்கன்னா 9994704470 அப்படிங்கிற ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலி அதில் அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னா ஒரு யங்ஸ்டர் மாதிரி இருக்கார். அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நான் மியூச்சுவல் ஃபண்டு டெட் ஃபண்டில் short term 6 months to 1 year SIP போடலாம்னு இருக்கேன், எந்த ஃபண்டில் போடலாம்? நான் 50,000 ரூபா மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு 2 வருஷம் ஆச்சு, பட் இன்னும் எனக்கு 54,000 அல்லது 55,000 அப்படியே போயிட்டுருக்கு சார் அப்படின்னு கேட்டிருக்காரு இவர். இப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து 50,000 போட்டிருக்காரு. 2 வருஷத்தில் 54,000 55,000 ரூபா தான் கிடச்சிருக்கு அப்படின்னா அவர் போட்டிருக்கக்கூடிய ஃபண்டு வந்து ஒரு லிக்விட் ஃபண்டோ டெட் ஃபண்டோ இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு 2 இயர்ஸில் வந்து மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் 70-80% வரையும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அவருக்கு வந்து 10% கூட கிடைக்கல அப்படின்னதுன்னா he is not participated in the equity market. So அவர் பார்க்குறதுக்கு யங்ஸ்டராக இருக்கிறதுனால நம்மளுடைய சஜஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னதுன்னா, அவர் வந்து அந்த டெட் ஃபண்டோ அல்லது லிக்விட் ஃபண்ட்லேயோ இருந்தார்னா அதுக்கு பதிலாக அவர் ஒரு small cap, mid cap, multi cap அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபண்டில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் எஸ்ஐபியை பற்றி கேட்டிருக்காரு. நான் எஸ்ஐபி வந்து டெட் ஃபண்டில் தொடரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து லாங் டேர்ம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து டெட் ஃபண்டில் வந்து நம்ம எஸ்ஐபியை தொடரக்கூடாது. அவர் வந்து எகெயின் ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸில் வந்து எஸ்ஐபி தொடர்றது நல்லது. இந்த ரெண்டுத்தையும் அவர் மாற்றி அமைச்சார் அப்படின்னதுன்னா அவருக்கு கண்டிப்பாக பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரஜினி 6283 அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. சார் வணக்கம், நான் 2 லட்சம் எஸ்ஐபியில் போட்டால் ஒரு வருடத்திற்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. அவர் 2 லட்சம் எஸ்ஐபி போட்டுட்டு ஒரு வருஷத்தில் எவ்வளோ வருதுன்னு கேட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் 2 லட்சம் ஒன் டைம் போடுறதை தான் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். எஸ்ஐபி 2 லட்சம் போட்டால் 2 லட்சம் போடும்போது 1 இயர், இப்போ வந்து அவர் 2 லட்ச ரூபா சப்போஸ் அவருடைய கொஷின் வந்து மாதம் மாதம் 2 லட்சம் போடுறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் இந்த நெக்ஸ்ட்டு 1 இயர் அவர் போடக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 24 லட்ச ரூபா. அதுக்கு வந்து again if you apply 15% அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னதுன்னா 26 லட்சம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை அவருடைய கொஷின் தவறுதலாக மாதம் மாதம் 2 லட்சத்துக்கு பதிலாக ஒரே 2 லட்சத்தை போட்டு அது 1 இயருக்கு ஆயிடுச்சு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கேட்டிருந்தாருன்னா அந்த 2 லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 15% அப்ளை பண்ணோன்னா 2,30,000 வரும். பட் ஜென்ரலாக நாங்கள் வந்து இப்போ 1 இயர் தான் ஒருத்தருடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்ஜெக்டிவ் அப்படின்னா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கு பக்கமே வராதிங்க அண்ட் எஸ்பெஷலி ஈக்விட்டிக்கு வராதிங்க. அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபா நீங்கள் வந்து 1 இயர்க்குள்ளே உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா better you stay invested in fixed டெபாசிட்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டுங்க. அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த டெட் ஃபண்டில் வந்து more or less 7 to 8% கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி ஓரியன்ட் ஸ்கீமில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா மினிமம் ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் நீங்கள் டைம் ஃப்ரேம் உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா தான் நீங்கள் வரணும். அந்த 3 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கத்திற்கு மார்க்கெட் உட்பட்டது. ஸோ ஜென்ரலி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோவில் நெக்ஸ்ட் 3 இயர்ஸ் ஃப்ரம் now வந்து நெகட்டிவாக வரத்துக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதுதான் என்னுடைய வியூ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.